இன்றைக்கி வந்து சூப்பரான கெமிக்கலே இல்லாமல் ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மாச கணக்கில் உங்களுக்கு முடி கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஓவர் நைட்லாம் வச்சுருக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த ஹோம் ரெமடி செய்கிறதுக்கு நான் வந்து 10லேருந்து 12 கொய்யா இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எடுத்திருக்கேன். அது நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க மண் போக. ஜென்ரலாக தலையில் வந்து மெலனின் சத்து வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வெள்ளை முடி வரும். இந்த கொய்யா இலையில் மெயினாக காப்பர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட மெலனின் ப்ரொடக்ஷனை வந்து அதிகரித்து யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே கருப்பாக்கிடும். இந்த இலைகளை வச்சு நம்ம 2 பொருள் மட்டுமே சேர்த்து பண்ணும்போது மாதக்கணக்கில் நம்ம முடி வந்து கருப்பாகவே இருக்கும். கொய்யா பழம் சாப்பிட்ற இல்லையா, அதோட இலைகள் தான். இதை வந்து நல்லா கையில் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இதை வந்து நான் ஒரு இரும்பு கடாயில் தான் வந்து ரெடி பண்ணுறேன். நீங்கள் தலைமுடிக்குன்னு எந்த ரெமெடி செஞ்சாலும் ஒரு இரும்பு கடாயிலேயே வந்து தயார் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட இரும்பு சத்து எல்லாமே நம்ம தலைமுடிக்கு போய் சேரும். நல்லா கைகளாலேயே இந்த அளவுக்கு வந்து பிச்சு போட்டுக்கோங்க. இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த இலையெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டு நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி தலையில் போட்டுட்டு வந்துட்டுருக்கும்போது உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொய்யா இலையில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இதெல்லாம் இருக்கிறதுனால சளி பிரச்சனைக்கு இது ஒரு முக்கிய மருந்தாகவே இருக்குதுங்க. இதை நம்ம தொடர்ச்சியாக தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்போது நீர் கோர்க்கிற பிரச்சனை இருந்தாலும் சரி செஞ்சிடும். நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு விட்டுருங்க. அது கொதித்து இந்த அளவுக்கு இலையோட கலர்லாம் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த தண்ணியை நான் எடுத்து காட்டுறேன். இது வந்துட்டு லைட் ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும். உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, நான் இந்த ஒரு ஒயிட் கப்பில் ஊற்றி காட்டுறேன். அதோட கலர் பாருங்கள், இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இன்னும் இது வந்து நல்லா இந்த மாதிரி நுர பொங்குற அளவுக்கு கொதிக்க விடுங்க. நம்ம ஊற்றின அந்த 3 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணியாக சுண்டணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது இப்படி நல்லா கொதித்து தண்ணி வற்றி வர வரைக்கும் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து இன்னொரு பொருள் ரெடி பண்ணிடலாம். அடுத்தது இதில் முடிக்கு நல்ல ஒரு நேச்சுரலான கருப்பு கொடுக்கறதுக்கு கருஞ்சீரகம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு 1 2 உடஞ்சி வந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால இதோட எசன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேர்த்துற அந்த டையில் போய் நல்லா இறங்கிடும். அதனால 1 2 உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் வந்து சேர்த்திக்கலாம். எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்திக்கலாங்க.
இதை சேர்த்திட்டு நல்லா அடுப்பை வந்து ஹையில் வச்சு நல்லா கொதிச்சு வரட்டும். நமக்கு டார்க் கலரில் ஒரு டிக்காஷன் கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். வெறும் கொய்யா இலையை மட்டும் அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இளநரை முதுநரை எல்லாமே வந்து நல்லா பிளாக் கலர் ஆக்கிடுங்க. இந்த கொய்யா இலையை யூஸ் பண்ணி நம்ம நிறைய ஹேர் டை வந்து ரெடி பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான ரிசல்ட் தரும். டீ தூள் போட்டு நல்லா 2 நிமிஷம் கொதித்து கலர் சேஞ்ச் ஆன உடனே நாம் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற கருஞ்சீரகத்தையும் உள்ளே சேர்த்திடலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாங்க. இது ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துருச்சு. உங்களுக்கே தண்ணியோட அளவு தெரியுது பாருங்கள். நான் எவ்வளோ தண்ணி சேர்த்தேன், இப்போ இதோட தண்ணி அளவு நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு. கருஞ்சீரகம் நல்லா கொதிச்சு உடனே பாருங்கள், அந்த தண்ணியோட கலர் வந்து நல்லா பிளாக் கலரில் மாறி கொடுக்குது. இந்த ரெமடியை வந்து 60 வயசு பாட்டிங்கெலாம் கூட நல்லாவே யூஸ் பண்ணலாங்க. முடி நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அவ்வளோதாங்க. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா பொடி பண்ணி போட்டதுனால தான் வந்து நல்லா எசன்ஸ் இறங்கியிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இதை நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிளாக் கலரில் வந்து அந்த வாட்டர் கிடைக்குதுன்னு. இதில் டீ டிகாஷன் நம்ம சேர்த்திருக்கிறதுனால நம்மளோட கிரே ஹேரை வந்து நல்லா பிளாக் ஆக்கிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் உங்களுக்கு 1-2 நரைமுடி ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா இது யூஸ் பண்ணுறதுனால இப்போ க்ரோ ஆகிறத அப்படியே ஸ்டாப் பண்ணி ப்ரிவெண்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்த்தியான ஹேரை வந்து பிளாக் கலரில் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கருன்னு நல்லா கருப்பாக சூப்பராக கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சுத்தமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது நமக்கு தேவையில்லை. இது வந்து ஒரு டம்ளர் தான் இருக்கும். ஸோ என்னோடய முடிக்கு இது போதும். உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட அந்த அளவை வந்து டபுள் ஆக்கி நீங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. அடுத்தது இதில் நம்ம வந்து அவுரி பவுடர் சேர்த்திக்கலாங்க. அவுரி பவுடர் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைமே என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க அவுரி பவுடர்னால் என்ன அப்படின்னு. அவுரி பவுடர் அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் ஹேர் டைங்க. அது வந்து அவுரி இலையிலேருந்து தயாரிக்கப்படுது. உங்கள்கிட்ட அவுரி இலை கிடச்சதுன்னா அது நீங்கள் கூட காய வச்சு பவுடர் பண்ணி இதில் சேர்த்திக்கலாம். நிறைய பேர் மருதாணி பவுடர் யூஸ் பண்ணால் முடி வந்து ப்ரௌன் கலரில் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் வந்து அவுரி பவுடர் யூஸ் பண்ணுறேன். அவுரி பவுடர் வந்து உங்களுக்கு நல்ல முடி வந்து கருப்பாக வந்து காட்டும். நேச்சுரல் ஹேர் டையாக வந்து இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸுமே இருக்காது. நான் வந்து ஆர்கானிக் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய இந்த பவுடர் தான் எடுத்திருக்கேன், அவுரி பவுடர். இப்போ இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த டிகாஷன் வாட்டரை வந்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்பீங்க இதை வந்து மருதாணி பவுடரில் ரெடி பண்ணி போடலாமா அப்படின்னு. அதை விட நீங்கள் டேரெக்டாக அவுரி பவுடர் யூஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் மருதாணி பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சமாவது அவுரி பவுடர் யூஸ் பண்ணணும். ஆனால் நீங்கள் அவுரி பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மருதாணி பவுடரே நீங்கள் போட்டுக்க தேவையில்லை. இப்போ நம்ம ரெடி பண்ண டிகாஷனை ஃபுல்லாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
தண்ணி வந்து கரெக்டாக விட்டுக்கோங்க. தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட கீழேயே விழுகக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா திக்காக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் நம்ம கலந்து வச்சுருக்கேன் இந்த அவுரி பவுடர் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காக இப்படி செய்கிறோன்னா அந்த பேஸ்ட் வந்து நல்லா இறுகிக்கும். 15 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் அதோட கலர் நல்லா டார்க் கலர் ஆகிடும். அப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கும். உங்கள்கிட்ட இப்படி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி பாக்ஸ் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாம். ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு சுற்றிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க டைட்டாக. இப்போ நான் நல்லா க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ் விட்டுடுறேன். 15 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து இது 15 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா, முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லாவே வந்து டார்க் ஆயிடுச்சு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீல கலர் பர்பிள் கலர் மாதிரி இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் தான் இருக்குது. இது நீங்கள் வந்துட்டு ஹேண்டில் பண்ணும்போது ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லைன்னா வந்து ஸ்பூனை வச்சுக்கோங்க. கையில் பட்டுதுன்னா அப்படியே பிடிச்சிக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது கவர் இல்லைன்னா க்ளவுஸ் அந்த மாதிரி போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட கருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இது வந்துட்டு நல்ல ஒரு ஃபுல் நரைமுடி இருக்கவங்க கூட அப்ளை பண்ணும்போது சூப்பராக முடியை கரு கருன்னு ஆக்கி கொடுத்துரும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து 1-2 நரைமுடி இருந்ததுங்க. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து சுத்தமாக வந்து நரைமுடி வந்த நரைமுடியும் கருப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நரைமுடி சுத்தமாக வரவே இல்லை. இப்போ நரைமுடி இருக்கவங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத மெத்தடை சொல்லிடுறேன். நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் நார்மல் டை அப்ளை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. செக்ஷன் செக்ஷனாக எடுத்து ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் வந்து படாமல் பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் கையில் பட்டுருச்சுன்னா அந்த கருப்பு வந்து போகவே போகாது. இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பில் பட்டாலும் ஒன்றும் சைடு எஃபெக்ட்ஸ் ஆகாது. இச்சிங் அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வராது. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியில் கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா முடி கரு கருன்னு இருக்கும். கொய்யா இலை யூஸ் பண்ணி செய்கிற டையில் இந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக 100% ரிசல்ட்டுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சீப்பு போட்டு நல்லா சீவிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து அது உள்ளே இறங்கிடும். இதை அப்ளை பண்ணி நல்லா தலையை அலசிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எண்ணெயை வச்சு தடவி பார்க்கும்போது உங்கள் முடி நல்லா கரு கருன்னு இருக்குங்க. வேர்க்கால்லேருந்து நுனி முடி வரைக்குமே நல்லா கரு கருன்னு இருக்குங்க. பேன் தொல்லை, பொடுகு தொல்லை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. முடியும் நல்லா வளரும். ஹேர்ஃபால் பிரச்சனையும் கம்மி பண்ணிவிடுங்க. நல்லா படிப்படியாக உங்களோட முடியை நல்லா கருப்பாக்கிடும். எனக்கு ஒரு தடவை போடும்போதே நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.